வணக்கம். வெப்துனியா செய்திகள். சசிகலாவின் மனுவை பார்த்து அதிர்ச்சி அடைந்த ஆளுநர். அதிமுக எம்.எல்.ஏக்கள் கையெழுத்து உண்மைதானா? சசிகலாவிற்கு செக் வைத்த ஆளுநர். ஜெயலலிதா இறந்த நிலையில்தான் கொண்டு வரப்பட்டார், போட்டுடைத்த அப்பல்லோ மருத்துவர். அதிமுக எம்.எல்.ஏக்கள் எங்கே? அதிரடி விசாரணையை தொடங்கிய ஆளுநர். விரிவான செய்திகள். அதிமுகவில் ஏற்பட்ட பிளவால் தமிழக அரசியலில் அசாதாரணமான சூழல் நிலவி வருகிறது. சசிகலா, ஓபிஎஸ் இருவரும் நேருக்கு நேர் மோதி வருகின்றனர். இந்நிலையில் நேற்று சென்னை வந்த ஆளுநர் வித்யாசாகர் ராவை முதல்வர் பன்னீர்செல்வமும் அதிமுக தற்காலிக பொதுச் செயலாளர் சசிகலாவும் சந்தித்து தங்கள் மனுக்களை அளித்தனர். சசிகலா அளித்த மனுவில் தனக்கு நூத்தி முப்பத்தி நான்கு எம்எல்ஏக்களின் ஆதரவு இருப்பதால் ஆட்சியமைக்க உரிமை கோரினார். O panner selvam தவிர அனைத்து எம்எல்ஏக்களின் ஆதரவும், அதாவது மொத்தம் நூத்தி முப்பத்தி நான்கு எம்எல்ஏக்களின் ஆதரவும் இருப்பதாக கூறி ஆட்சி அமைக்க உரிமை கோரியுள்ளார். ஐந்து அதிமுக எம்எல்ஏக்கள் பகிரங்கமாக முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்துடன் கைகோர்த்து ஆளுநரை சந்தித்த நிலையில் சசிகலா தமக்கே அனைத்து எம்எல்ஏக்களின் ஆதரவு இருப்பதாக கூறியுள்ளது ஆளுநரையே அதிர்ச்சியடைய செய்துள்ளது. சசிகலாவிற்கு ஆதரவு அளித்துள்ளதாக கூறப்படும் கடிதத்தில் அதிமுக எம்எல்ஏக்களின் கையெழுத்தை பரிசோதிக்க வேண்டும் என ஆளுநர் தரப்பு கூறியுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அதிமுக எம்எல்ஏக்கள் நூத்தி இருபத்தி ஒன்பது பேரின் ஆதரவு தனக்கு இருப்பதால் தன்னை ஆட்சி அமைக்க அழைக்க வேண்டும் எனவும் சசிகலா தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. அதேபோல் அதிமுக எம்எல்ஏக்களை சட்டவிரோதமாக கடத்தி சென்று சசிகலா தரப்பு சிறை வைத்துள்ளதாக ஓபிஎஸ் ஆளுநரிடம் முறையிட்டுள்ளதாக தெரிகிறது. மேலும் சசிகலா கட்டாயப்படுத்தி அதிமுக எம்எல்ஏக்களிடம் இருந்து கையெழுத்து வாங்கப்பட்டுள்ளது, அதில் சில போலி கையெழுத்துகள் எனவும் ஓபிஎஸ் தரப்பில் ஆளுநரிடம் புகார் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. எனவே சசிகலா அளித்துள்ள ஆதரவு கடிதத்தில் உள்ள அதிமுக எம்எல்ஏக்களின் கையெழுத்தை அதிமுகவின் முக்கிய மூத்த நிர்வாகிகள் மற்றும் சட்டசபை சபாநாயகர் ஆகியோரை வைத்து ஆளுநர் பரிசோதிக்க முடிவெடுத்துள்ளதாக தெரிகிறது. தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் மரணத்தில் உள்ள மர்மம் இன்னமும் அவிழ்க்கப்படவில்லை. தினமும் ஒவ்வொரு தகவல்களாக வருகின்றனர். இதில் எது உண்மை எது வதந்தி என கண்டுபிடிக்க முடியாமல் மக்கள் திணறி வருகின்றனர். இந்நிலையில் தற்போது ஒரு புதிய தகவல் வெளிவந்துள்ளது. கிரீன்ஸ் ரோடு அப்பல்லோ மருத்துவமனையின் பணியாற்றி ராஜினாமா செய்த பெண் மருத்துவர் ஒருவர் இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். வடசென்னை மாவட்ட ஜே தீபா பேரவையின் ஆலோசனை கூட்டம் ஒன்றில் அந்த பெண் மருத்துவர் கலந்து கொண்டு பேசினார். அப்போது பேசிய அவர், ஜெயலலிதா இறந்த நிலையில்தான் மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டார். இரண்டாவது தளத்தில் வைத்து அவருக்கு சிகிச்சை அளிப்பது போல மக்களை ஏமாற்றினார்கள் என்ற பரபரப்பு தகவலை கூறியுள்ளார்.
சசிகலாவால் சிறை வைக்கப்பட்டுள்ள அதிமுக எம்.எல்.ஏக்கள் குறித்து தமிழக ஆளுநர் வித்யாசாகர் ராவ் விசாரணையை தொடங்கியுள்ளார். அதேபோல் அதிமுக எம்.எல்.ஏக்களை சட்டவிரோதமாக கடத்தி சென்று சசிகலா தரப்பு சிறை வைத்துள்ளதாக ஓ பி எஸ் ஆளுநரிடம் முறையிட்டுள்ளதாக தெரிகிறது. மேலும் சில எம்.எல்.ஏக்களை காணவில்லை என நீதிமன்றங்களில் அவர்களது குடும்பத்தினர் ஆட்கொணர்வு மனுக்களை தாக்கல் செய்துள்ளனர். இந்நிலையில் தலைமைச் செயலாளர் Girija Vaidyanathan, D G P Rajendran, commissioner George ஆகியோரை ஆளுநர் மாளிகைக்கு அழைத்து வித்யாசாகர் ராவ் அவர்களிடம் தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு நிலை, அரசு நிர்வாகம் குறித்து தற்போது ஆலோசனை நடத்தி கொண்டிருக்கிறார். முக்கியமாக சசிகலா தரப்பு சிறை வைத்துள்ள அதிமுக எம்.எல்.ஏக்கள் குறித்து அவர் தீவிர விசாரணை நடத்துவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இத்துடன் இச்செய்தி அறிக்கை நிறைவடைந்தது. மேலும் செய்திகளை காண Tamil dot webdunia dot com என்ற இணையதளத்தை பார்க்கவும்.